வணக்கம் மக்களே, அஞ்சு பிளேயர்கள் அதிரடியா சிஎஸ்கேல இருந்து வெளியேற போறாங்க. சிஎஸ்கேல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். நேற்றைய போட்டியில சிறந்த கேப்டன் அப்படின்னு அறியப்பட்ட dhoni கேப்டன்ஷிப்ல பல தவறுகளை பண்ணிருக்காரு. நடுவரிசையில ஜடேஜாவை முன்கூட்டியே களம் இறக்காம அஸ்வினை ஏன் களம் இறக்குனாங்க அப்படின்றது தெரியல. விக்கெட் சரிஞ்சிட்டு வரக்கூடிய நிலையில நிலைச்சு ஆடக்கூடிய பிரீவிஸ் இல்லைன்னா ஜடேஜா தூபேவை முன்கூட்டியே களம் இறக்கிருக்கலாம். அதை விடுத்துட்டு பிரீவிஸை ஏன் ஆறாவது பேட்டரா களம் இறக்குனாரு dhoni அப்படின்றது தெரியல. அதே மாதிரி பதிரனாவுக்கு தொடக்கத்துல ஓவர் கொடுத்த அவரும் சிறப்பாதான் பந்து வீசினாரு. மூணு ரன்களை மட்டுமே விட்டு கொடுத்தாரு. தொடர்ந்து பதிரனாவுக்கே ஓவர் வழங்கி இருக்கலாம். ஆனா பந்து வீச வாய்ப்பு தராம கடைசி நேரத்துல வாய்ப்பு வழங்கினாரு. பதிரனா ரெண்டு புள்ளி ஒரு ஓவர்கள் மட்டுமே வீச வாய்ப்பு கிடைச்சது அவருக்கு. சூரியவன்ஷி ஜெய்ஸ்வாலோட அதிரடியால பதற்றமடைஞ்ச dhoni எந்த பந்து வீச்சாளரை வீச வைக்கிறது அப்படின்னு தெரியாம தடுமாறி போனாரு அப்படின்னு தான் சொல்லணும். அவருடைய தடுமாற்றத்தை நம்மளால பார்க்க முடிஞ்சது. கேப்டன் கூல் அப்படின்னு பெயரெடுத்த dhoniயோட முகத்துல பதற்றத்தோட தடங்கள் தெளிவா தெரிஞ்சது. அந்த பதற்றம் தான் அஸ்வின் ரெண்டு விக்கெட்ஸை வீழ்த்தின உடனே கிடைச்ச வாய்ப்பை வெற்றியா மாற்ற முடியாம தடுமாற வச்சது. இதுவே பழைய dhoniயா இருந்திருந்தா கடைசி நேரத்துல கிடைச்ச வாய்ப்பை கூட வெற்றியா மாற்ற முயற்சி செஞ்சிருந்திருப்பாரு. ஆனா செட்டில பேட்டர்கள் சாம்சன், சூரியவன்ஷி ரெண்டு பேரும் ஒரே ஓவர்ல ஆட்டம் இழந்துமே அந்த தருணத்தை வெற்றியா dhoniயால மாற்ற முடியல. பேட்டிங்லயும் dhoni நேற்று ஜொலிக்கல அப்படின்னு தான் சொல்லணும். dhoni களமிறங்கும் போது மீதம் ஆறு ஓவர்கள் இருந்துச்சு. ஸ்கோர் நூத்தி முப்பத்தி எட்டா இருந்துச்சு. dhoni நல்ல பினிஷிங் கொடுத்திருந்தா ஸ்கோர் நிச்சயமா இருநூறு ரன்களை கடந்திருக்கும். dhoni களத்துக்கு வந்து மந்தமா ஆட தொடங்குனது, அதுக்கப்புறம் ரன் ரேட் சரிஞ்சதெல்லாம் ஒரு காரணமா பார்க்கப்படுது. ஆனா தோல்விக்கு பின் பேசின dhoni என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, சிறந்த ஸ்கோர் தான், பிரீவிஸ் பேட்டிங் சிறப்பாவே இருந்துச்சு, நாங்க ரன் ரேட்டை உயர்த்துற அளவுக்கு பேட்டிங் செஞ்சிருக்கணும், தொடக்கத்திலேயே விக்கெட்ஸை இழந்துட்டோம், காம்போஜ் பந்து வீச்சு நல்லாவே இருந்துச்சு, நல்லா ஸ்விங் செஞ்சாரு, பவர் பிளேல அவரோட பந்து வீச்சு சிறப்பா இருந்துச்சு, இளம் வீரர்கள் கன்சிஸ்டன்சியை கொண்டு வரணும், இருநூறு ஸ்ட்ரைக் ரேட்ல ஆடும்போது கன்சிஸ்டன்சி கொண்டு வரது கஷ்டம்தான், ஆனாலும் எந்த நேரத்திலையும் சிக்ஸர் அடிக்கும் திறனை வளர்த்துக்கணும், எதிர்பார்ப்புகள் அதிகரிக்கும் போது சீனியர் வீரர்கள்ட்ட இருந்து பயிற்சியாளர்கள்ட்ட இருந்து கத்துக்கணும், எல்லா இளம் வீரர்களுக்கும் இது ஒரு அறிவுரை அப்படின்னு தெரிவிச்சுட்டு போயிட்டாரு. இந்த வெற்றியால ராஜஸ்தானுக்கோ தோல்வியால சிஎஸ்கே அணிக்கோ எந்த பாதிப்பும் கிடையாது. மற்ற அணிகள் மேல எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த போறதும் கிடையாது. ஆனா ராஜஸ்தான் அணி தன்னோட கடைசி லீக் ஆட்டத்தை வெற்றியோட முடிச்சு எட்டு புள்ளிகளோட ஒன்பதாவது இடத்துல முடிச்சிட்டாங்க. சிஎஸ்கே அணிக்கு இன்னும் ஒரு போட்டி எஞ்சி இருக்கக்கூடிய நிலையில அதுல ஜெயிச்சாலும் கூட நெட் ரன் ரேட் மோசமா இருக்கிறதால பத்தாவது இடத்துலதான் இருக்க முடியும். அஞ்சு முறை சாம்பியன் பட்டம் வென்ற சிஎஸ்கே அணிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் சீசன் வரலாற்றுல மிக மோசமான கருப்பு சீசன் அப்படின்னு இதை சொல்லலாம். இது நாள் வரைக்கும் சிஎஸ்கே வரலாற்றுல கடைசி இடத்துல சிஎஸ்கே அணி தொடர முடிச்சதே கிடையாது. அந்த மோசமான சாதனையோட சிஎஸ்கேவோட சீசன் முடிய போகுது. அதனால டாப் வீரர்களான கான்வே, ரச்சின் ரவீந்திரா, பதிரனா இவங்களை தாண்டி மேலும் இரண்டு வீரர்களை அடுத்த ஆண்டு சிஎஸ்கே அணியில இருந்து டைரக்டா தூக்க போறதா செய்திகள் வெளியாயிருக்கு. அதே மாதிரி மினி ஏலத்தின் மூலமா சஞ்சு சாம்சன், ரிஷப் பண்ட் போன்ற வீரர்களை வாங்க போறதாகவும் பேச்சுக்கள் அடிபட்டு வருது. நன்றி, வணக்கம்.